முருகன் என்ற பெயரை கேட்டதும் முருக பக்தர்கள் உணர்ச்சி பொங்க பேசியதையும் அவர்கள் முருகர் மீது வைத்திருக்கும் மெய்சிலிர்க்க வைக்கும் பக்தியையும் நம்பிக்கையையும் பார்ப்போம்.
உங்களுக்கு பிடித்த கடவுள் யார்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் முருகரை.
முருகர் வந்து என்னோட பிடிச்ச கடவுள் எங்களுக்கு எல்லாருக்கும்.
கல்யாணம் ஆகி இங்கே தான் ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வந்திருந்தேன்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முருகர் கோயில் போகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து மூணாவது முருகர் கோவில், நாளைக்கு வல்லக்கோட்டை, அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்க குலதெய்வ கோயில் சுவாமி மலையில முடிக்கலாம்னு ஒரு இருக்கு. முருகர் அருள்ல நடந்ததுன்னா நல்லா இருக்கும்.
குறிப்பாக முருகனை ஏன் ரொம்ப பிடிக்கும்?
எங்களுக்கு கல்யாணம் வந்து இந்த கோயில்ல தான். பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து விளக்கு வச்சேன் தைப்பூசத்துக்கு. உடனே கல்யாணம் நடந்துச்சு ஒரு ஒரு மாசத்துலயே.
எனக்கு வடபழனி தான் கல்யாணம். முருகர் இந்த இடத்த சந்நிதியில இருந்து வந்து நான் நல்லா தான் இருக்கிறேன். நல்லா வீடு வாசல் எல்லாமே நல்லா இருக்கு. என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை.
என் வாழ்க்கையில எல்லாம் எல்லாம் முன்னேற்றம் வந்திருக்கும், எல்லாமே வந்து முருகர் கடவுள் கற்பனமாக தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
முருகரை நினைச்சு எது வேணும்னாலும் கிடைக்கும். முதல்ல பையன் பிறக்கணும்னு வேண்டிக்கினேன், முருகர் கொடுத்துட்டாரு. அவர் நட்சத்திரத்திலே கொடுத்துட்டாரு ரெண்டு பையனும்.
இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடக்கவிருக்கும் முருகன் மாநாட்டிற்கு செல்வீர்களா?
போவேன்.
அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கிறது என்னோட விஷ்.
போவேன். என் ஹஸ்பண்டு கூப்பிட்டு போகணும்.
இந்த முருகர் மாநாடுன்னு ஒன்று நடக்கிறது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம். நம்ம கலாச்சாரத்துக்கு, நம்ம முருகனோட அன்பு பண்புக்கு வந்து இது ரொம்பவே ரொம்ப நல்ல விஷயம். நல்லா வெற்றிகரமாக நடக்கணும், நிறையா பேர் போய் பங்களிக்கணும். இது மாநாடு ரொம்ப நல்லா நடக்கிறதுக்கு நான் ரொம்பவே ஆசைப்படுறேன்.
ஜூன் இருபத்தி இரண்டு மதுரை முருகன் மாநாட்டில் இவர்களைப் போல் நீங்களும் இன்னும் பல கோடி பக்தர்களோடு இணைந்து முருகனின் புகழ் பாடுவோம் வாருங்கள்.